Hello friends, Siragadikka Aasai என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். முத்து அந்த மலேசியா சவாரியை கூட்டிகிட்டு வரும்போது எப்பவும் போல் ரொம்பவுமே கலகலன்னு நல்லா பேசிக்கிட்டு வராரு. இப்போ அவங்க வந்து கோயிலுக்கு போகணுன்னு சொல்கிறாங்க. இப்போ முத்து வந்து இப்போ மீனாவோட அம்மா இருக்காங்கல்ல, அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வரதுக்காக மீனா கிட்ட ஃபோன் பண்ணி ஒரு பூஜைக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிடுறாங்க. இப்போ அங்கே பார்த்தா சத்யாவும் இருக்காங்க. இப்போ அந்த நேரத்தில் பார்த்தோம்னா அங்கே சிட்டி வராங்க. ஏன்னா அந்த சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் வாங்குறதுக்காக. அவங்கள பார்த்துட்டு இங்கே சத்யா வந்து என்ன விஷயமோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ஏன்னா மீனா கோயிலுக்குள்ளார இருக்கிறதுனால. ஆனாலும் அவங்க உள்ளே போய் கேட்குறாங்க, அந்த ஃபுட்டேஜ் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. அடுத்து மீனாக்கிட்டேயும் அந்த விஷயத்த சொல்லிடுறாங்க, சிட்டி வந்து இந்த விஷயத்தை கேட்டு போனாங்கன்னு. அதை சத்யாக்கிட்டையும் வந்து சொல்லிடுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா முத்து வந்து அவங்கள கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இப்போ மலேசியாக்காரங்களுக்கு அந்த இதெல்லாம் பூஜைலாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. மத்தியானம் சாப்பிட்றதுக்கு வீட்டுக்கு கூப்பிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணிடுறாங்க. மீனா கிட்ட சொல்லிட்டு இப்போ அந்த விஷயத்தை ஏற்பாடு பண்ண சொல்கிறாங்க. இப்போ மீனா வந்து இந்த மாதிரி சிட்டி அந்த விஷயத்தை கேட்டு போன விஷயத்தையும் சொல்லிடுறாங்க முத்துக்கிட்ட. அப்பயுமே முத்து கொஞ்சம் டவுட் வந்துடுது. அடுத்து சிட்டி வந்து இங்கே ரோஹிணிக்கிட்ட இந்த மாதிரி அந்த ஃபுட்டேஜ் கிடைக்கல, அந்த விஷயமா நீங்கள் வந்து போலீஸ்கிட்ட போய் தான் எடுக்கணும் வாங்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ ரோஹிணி வந்து மனோஜ்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லி அதை வாங்க சொல்லிட்டாங்க. இங்கே சிட்டி பார்த்தோம் அப்படின்னா நம்ம அடுத்து வந்து எப்படியாவது ரோஹிணியை பெருசாக ஏமாற்றணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே விஜயா வந்து டான்ஸ் கிளாஸில் டான்ஸ்லாம் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அங்கே பார்த்தா தீபன் அந்த ரதின் ரெண்டு பேர் இருப்பாங்களா, அவங்க வந்து நல்லா விஜயாவை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து அந்த விஷயமா ஃபன் கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா விஜயா கிட்ட வந்து அவங்க ஃப்ரெண்டு இருக்காங்களே, அவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த மாதிரி மனோஜ் வந்து அந்த பணத்தை கண்டுபிடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த விஷயத்தை பேசிக்கிட்டு இருக்காங்க. அதான் அந்த ஃபுட்டேஜ் கிடச்சதுக்கப்புறம் பேசுவாங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்வதி வந்து இடையில மனோஜ் வந்து கண்டிப்பாக கண்டுபிடிச்சிட முடியுமா, அவ்வளோ திறமை இருக்கா அப்படின்னு கேட்கும்போது இப்போ விஜயாவுக்கு சரியான கோவம் வந்துடுது. உடனே கிண்டல் பண்ணி பேசிட்டு ஒரு மாதிரி ஃபன் கலாட்டாவாக இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. நாளைக்கான எபிசோடில் நம்ம எதிர்பார்த்தது தான். இப்போ முத்து வீட்டுக்கு அந்த மலேசியாக்காரங்க சாப்பிட வந்திருக்காங்கல்ல, அதனால் வந்து இப்போ விஜயா வந்து கரெக்டாக மலேசியாவில் எல்லா விஷயமும் விசாரிக்கிறதுக்கு ரோஹிணியை கூப்பிட்றாங்க. ரோஹிணி ரூம்குள்ளார பயந்து போயிருக்காங்க. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. எப்படி இருந்தாலும் ரோஹிணி ஏதாவது ஒன்று ரெண்டு பொய்யெல்லாம் சொல்லி அப்படி இப்படின்னு தப்பிக்க தான் போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது, என்ன சந்தேகம் வருது முத்துக்கு அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வச்சு நாளைக்கான எபிசோடை வச்சு பார்க்கலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.